எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எதுனாக்கா ஜூ. எப்படி நம்ம மைசூர் ஜூக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க, இன்னைக்கு இந்த என்னென்ன அனிமல்ஸ் நம்ம கண்ணுக்கு படுதோ அது எல்லாத்தையும் நம்ம கேட்ச் அப் பண்ணிடலாம். ஓகே,
எனக்கு ஒரு அனிமல் கண்ணில் பட்டுருச்சு. எனக்கு ஒரு அனிமல் கண்ணில் பட்டுருச்சு. ஏதோ
அனிமல் தான், அனிமல் அனிமல் அனிமலா
உன்னை பெத்ததுக்கு அனிமல் சொல்லுவான்.
நான் பெத்ததே ஒரு அனிமலா. ஆமா, அனிமலை தான் பெத்து விட்டுருக்குறேன். சரி வாங்க போலாம். முன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்ல சாமி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு இல்லைங்க, அழகா இருக்குது. அம்மன் படம் வச்சிருக்காங்க, அப்படியே சிலை சூப்பரா இருக்கு. இங்கேயும் வந்து ஸ்கூல் குழந்தைங்க தான் எல்லாம் வந்திருக்காங்க. இங்கேயும் சரியான கூட்டமா இருக்க போகுது, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
இந்த அக்கா என்ன பண்ணுச்சு? ஆ டிக்கெட்மா.
ஒரு ஆளுக்கு நூறு ரூபாயா? ஆ, நம்ம பார்த்த ஜிராஃபிக்கு இது உண்மைதாங்க. இது பாருங்க, எனக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியல எனக்கு. உண்மையான ஜிராஃபிக் இது எவ்வளவு பெருசு இருக்குது பாருங்க. ஆ சூப்பர், சூப்பரா தெரியுது பாருங்க ஜிராஃபிக்கு. எத்தனை சோடு நான் இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன். அப்பா சூப்பர் சூப்பர் சூப்பரா தெரியுது. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பார்த்துட்டோம். ஆனா நாங்க வந்து வேன் தான் அரேஞ்ச் பண்ணிருக்கிறோம். பேட்டரி வண்டி தான். ஆனா ஆடுது, தலையாடுது. சூப்பர் அப்படியே நிக்குது. அடுத்தது பார்க்கலாம். இப்ப யாரும் வாய் பேசவே மாட்டேங்கிறா. ஏய், இப்ப நம்ம பார்க்க போறதுதான் கொரில்லா. ஐயோ, சினிமா படத்திலே பாத்துட்டு இருந்து நீங்க பாரு.
ஏய் அங்க பாரு, உனக்கு அதுக்கு டிஃபரன்ஸே தெரியாது. இப்படி திரும்பி பாரு. திரும்புடா. அப்படியா?
ஏன் இது?
அதெல்லாம் ஒவ்வொன்னு தான் இருக்குதாட்டங்குது. யாழி பேசுற பாஷை புரியும் போல.
வெளிநாட்டுல இருக்கிறதுங்கெல்லாம் நல்லா குண்டா இருக்கு, இதெல்லாம் ஒல்லி ஒல்லியா இருக்கு.
இங்க பாரு, அது இப்படி யாழி பேசுற.
எங்க இருக்குது?
வெளிநாட்டுல இருக்கிறதெல்லாம் நல்லா குண்டா வச்சிருக்காங்க, இது ஒல்லியா இருக்கு.
ஆ, ஏன் ஒல்லியா இருக்குது? இழைச்சு போயிடுச்சு ஒரு விடு வருஷா. விகாஸ் இங்க திரும்ப சாமி. கொரில்லாவோட நீ நீயும் மேட்சிங்கா இருக்கிறீங்கடா.
ஆ?
இப்போ இது நல்லா பெரிய சைஸா இருக்குது மங் கொரில்லா. சூப்பர். சாப்பிட்டுக்குதுப்பா. சூப்பர்.
ஏன் அப்பனா
வருது வருது வருது. வாக்கிங் வாக்கிங் போயிட்டு இருக்குதுடா. முன்னுக்கும் பின்னுக்கும் வாக்கிங் போயிட்டு இருக்குது. பூனை மாதிரி இருக்குதுல்லடா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருஞ்சிறுத்தைங்க, சீட்டா, பிளாக் சீட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். எனக்கு பிடிக்காத பய பயந்துக்கிற ஒரே ஜீவன் எதுன்னு அந்த பாம்பு தான். நான் தெரியுதாங்க?
ஆ
இங்க பாருங்க, அதே இது மலைப்பாம்பு. இங்க ஒண்ணு பாருங்கடா, முட்டை போட்டு உடம்பு வச்சுட்டு டா, இங்க பாருங்க.
ம் ம்
தெரியுதா? ஐயோ அம்மாப்பா, ஈஸ்வரா ஒடியாங்க, ஓடி போயிடலாம். நிறைய நிறைய விதவிதமான பாம்புங்க. ஒரு நாலு அஞ்சு ஸ்டால் போட்டு வச்சிருக்காங்க. நாங்க வண்டியில பேட்டரி வண்டியில வந்ததுனால நிறைய வந்து இடத்துல நிறு நிறுத்தி பார்க்க முடியல. அப்படியே வந்து நகர்ந்து வந்துகிட்டே இருக்கிறோம். அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடியுது எங்களால. கங்காரு இங்க கொஞ்சம் வாங்க, அவனை பாக்குறதுக்கு வந்துருக்குறோம்.
கங்காரு இங்கிலீஷ்ல கேங்குரு தான்.
எவ்வளவு தூரத்துல இருந்த.
இதோட இது இருக்காடி?
ஆ அங்க போய் வச்சு குழந்தை இருந்தா வச்சிருக்கோம்.
அது இருக்கும்டா, வச்சிருக்கும்டா, நமக்கா தெரியல இப்படி இருக்கிறது. அதுக்கெல்லாம் எவ்வளவு வயசு இருக்கும்?
உலகம் எல்லாமே.
இங்க இருந்து போட்டு எடுப்போம்.
சூப்பர்.
ஏய், டேட் ஆஃப் பர்த் அங்க போட்டிருக்காங்க பாரு பாப்பா.
டேய் பப்ளே,
டுவெண்ட்டி ஃபைவ் டூ தௌசண்ட் லெவன்ல டேட் ஆஃப் பர்த் வந்து
ஒண்ணு பிறந்திருக்கு
பப்புளுங்க தாண்டாக்காரன் பத்திரமா.
twenty five twenty five five two thousand லெவன்ல இருக்கு.
தேர்ட்டீன்ல. ஆ, இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன்.
இன்னொன்னு வந்துட்டு ஒன் ஒன் ஆமா.
அப்போ காக்கா குத்தம் அதுக்கு சுகமா இருக்குது பாரு அதுக்கு.
நார்மலான யானைகள் தான். ஆனா யானை இருக்கிறதால உள்ளாரே வேலை செய்யறாங்கல்ல.
எல்லாம் பழகிருச்சு.
ஆஹ் யானை ஒண்ணும் பண்ணாதுன்னு உள்ளாரே வேலை செய்யறாங்க ஆட்கள்லாம். சாம்டியஸ் அந்த கேப்ல எடுங்க.
அது கடமான என்ன சொல்றீங்க
ஆ இது பாருங்க,
இல்லப்பா, அது இல்லப்பா, அது இன்னும் பெருசா இருக்கும்.
அதானே? இல்ல இது இல்ல. ஏய் இது வந்துட்டு இதுல ஃப்ரோசன்ல வர மான் மாதிரியே இருக்குதானே கொம்பு வச்சுட்டு.
கண்ணுக்குட்டி சைஸ் பெரிய பெரிய மானா இருக்கு. கொம்பு பாரு, எவ்வளவு மான்கள் இருக்குதுன்னு.
ஃப்ரோசன்ல வர மான். இந்த கொம்புலாம் என்ன பண்ணுவாங்க இவங்க?
நார்மல் மான்கள் தான் இல்லைங்க.
நம்ம நம்ம பண்ண
ஜீப்ரா மட்டும்
கிளியரா தெரியுது.
ஒரு
சூப்பர். ஆ சூப்பர் ஜீப்ரா.
ஒருவாங்குட்டாங்க.
இது பாரு, கரடி தான், கரடி தான், கரடி பா,
நிறுத்தியாச்சா? ஸ்லாத் மாதிரி தான் இருக்கு.
கரடி கரடி
ஸ்லாத் தான் அவங்க ஸ்லாத் கரடி இல்ல.
கரடி இல்லையா? அப்ப அது வேறயா?
ஆ ஏன் இவ்ளோ ஸ்பீடா இருக்கு? அது சரியான ஸ்லோவா இருக்குமே.
சூப்பரா படுத்திருக்குதுங்க. பின்னாடி முதுகுக்கு தான் காட்டிட்டு படுத்துட்டு இருக்காங்க.
நம்ம மூஞ்சிலேயே அதை முழிக்க விரும்பலை.
முழிக்க விரும்பல, நம்மள பார்க்கவே விரும்பல. சவுண்டு மட்டும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் அந்த அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது, மேல ஒண்ணு படுத்துருக்கு பாருங்க. அந்த சைடு போங்க, அப்பதான் வெளிச்சம் நல்லா தெரியும்.
ம்
ஏய் இது இதெல்லாம் வந்து நம்ம ஏற்காட்டுல இருக்கும் இதெல்லாம்.
இதெல்லாம் ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் இருக்கும்.
பீக்கு பாக்கியா? அது எங்க உட்கார்ந்துருக்கு பாரு.
ஆ கோல்டன் கலர் வாத்து. ஓகே, வீடியோவே இல்லைங்க பாப்ப.
love பேர்ட்ஸ் love பேர்ட்ஸ் தக்கத்தி மீட்டா.
இது ஒயிட் பீகாக்.
ஒயிட் பீகாக் தான் நினைக்கிறேன். ஆமா ஒயிட் பீகாக்.
ரெண்டு முதல்ல பாருங்க, ஒன்னா ஜோடியா இருக்குதுங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாவே முதலைங்க தான். இந்த லைனு இந்த லைனும் முதலைங்க தான். இது பேர் வாய் திறந்துட்டு படுத்துருக்குதான். இதோ இது ரெண்டும் பாருங்க ஜோடியா. இந்தா
நல்லா சனை போன மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு.
இதா இது ரெண்டும் பாருங்க சூப்பர்.
ம்
வெயில் காஞ்சிட்டு இருக்காங்க.
போலாமா? பர்மிட்
இதுதான்பா இப்போ போட்ட மஸ். நான் முன்ன சொன்னது வேற. முன்ன என்ன சொன்னேன் நான் இதை?
ரைனோன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆ
ரைனோசஸ்
அது காண்டாமிருகம்.
அது என்ன காண்டாமிருகம். ஓகே, ஆ ஏறி உட்காருங்க, ஏறி உட்காருங்க.
நீர் யானை.
ஆ ஒட்டக்கச்சிவிங்கி கடைசியா நம்ம பார்க்க போறது ஒட்டக்கச்சிவிங்கி. ஸ்டார்டிங் ஒட்டகச்சிவிங்கில பார்க்க ஆரம்பிச்சோம், கடைசியா ஒட்டகச்சிவிங்கில முடிக்கிறோம். சூப்பர். அவ்வளவுதான். இங்க நிறைய ஒட்டகச்சிவிங்கி இருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? ஜூ மொத்தத்துல பார்த்து முடிச்சாச்சு. சூப்பர். இப்ப நம்ம அடுத்ததா போயிட்டு இருக்கிற இடம் வந்து பிருந்தாவன் கார்டனுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நாங்க நைட்டு போயிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா டைம் இல்லை, அதனால பகல்ல போறோம். இப்ப நம்ம இது காவேரி ஆறுன்னு தான் நினைக்கிறேன். அந்த ஆத்தை தாண்டி தான் போறோம் நாங்க.
Krishnaraja Sagar dam,
Krishnaraja Sagar dam, அந்த டேமை தாண்டி தான் இப்ப போறோம்.
K R S dam,
ஓ என்ன
K R S dam இதான் இந்த நடக்குது பாரு டேம்.
கேஆர்எஸ் டேம், அதானா? ஓ நம்ம அங்கதான் போயிட்டு வந்தோமாங்க. பிருந்தாவன் கார்டனுக்கு வந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ உள்ள போகலாம். ஐம்பது ரூபாங்க. பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபா, சின்னவங்களுக்கு பத்து ரூபா. ஓகே, உள்ள போகலாம். இங்க பிருந்தாவன் கார்டன் வந்து நம்ம மேட்டூர் டேம் மாதிரி தாங்க. அந்த டேமுக்கு பக்கத்துலேயே வந்து டேமை வந்து அப்படியே நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதே தான் நம்ம மேட்டூர் டேமை வந்து நம்ம எப்படி பார்க்கு நம்ம அழகுபடுத்திருக்கோமோ அதே தான் பண்ணியிருக்காங்க. டேம் தண்ணி வந்து நிற்கிது. இதில் நம்ம வந்து அப்படியே இந்த பிரிட்ஜில் வந்து நடந்து போக வேண்டியது தான். இது ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்க்கை சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியது தான். வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை. இதில் ஒன்றே ஒரு ஸ்பெஷல், நைட் டைம் வந்து தண்ணிக்கு வந்து கலரிங் கலர் கொடுத்து கலர் லைட்லாம் கொடுத்து அப்படி டான்ஸ் மியூசிக் போட்டு பாட்டு பாடுற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அது நைட் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் லைட்டிங்கோட. அதுதான் நாங்கள் நைட்டு வர முடியாமல் போயிடுச்சு எங்களுக்கு. நம்ம ஏற்காட்டில் வாங்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த செடி தான் இது. இது பாருங்க, இந்த இந்த லைன் ஃபுல்லா வச்சிருக்காங்க அப்படியே. ஆ அந்த ரீல்ஸ்லாம் எடுக்கிறதா இருந்தா அப்படியே லைனா அப்படியே போயிட்டே வர்ற மாதிரி ரீல்ஸ் சூப்பரா எடுக்கலாம். இப்போ எங்க வருஷா பொண்ணு எடுக்க போறா பாருங்க. இதுல இருந்து அது வரைக்கும் பந்தல் போட்டிருக்காங்க சூப்பரா. ஆ சூப்பர். இது மாதிரி விதவிதமா செடிங்கள்லாம் பார்க்கலாம் இங்க. அடுத்த செடி என்னன்னு பாத்திரலாம்.
அடுத்ததாக இங்கே வந்தால் நிறையா சினிமா படங்கள்ல பார்த்துருக்கலாம் இந்த இடத்த நம்ம. ஏன்னா நிறைய பாட்டு பாடல்களில் வந்து அந்த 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 இடத்துலலாம் நடிகைங்க வந்து பாடும்போது வருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இது எல்லாமே இந்த இந்த சீனரிஸ் எல்லாமே நிறையா படங்களில் நம்ம பார்த்துருக்கலாம். நம்ம இந்த இந்த இடமெல்லாம் வந்து லைட்டிங்கோட நைட் டைமில் சூப்பராக இருக்கும் லைட்டிங்கோட. ஓகேங்களா? நம்ம இன்னும் வேறு வேறு இடம் பார்க்கலாம். இந்த பூச்செடியெல்லாம் நாம் வச்சிருந்தோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த பூச்செடிங்கள்லாம் இல்லை. அதனால் இதனுடைய விதைகள்லாம் கொஞ்சம் பறிச்சிடலாமா? இந்த விதைகள் நம்ம பறிச்சுட்டு போனோமாவே நமக்கு போதும். நமக்கு அழகாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே பார்வையிட வந்திருக்கிறாரு. இந்த லைட்டிங்க இந்த இதெல்லாம் எல்லாத்தையும் சூப்பர்.
மலர்.
ஆ தண்ணி சூப்பராக அடிக்குது. வருஷம் இங்கே ஒரு டான்ஸ் போடு வருஷா, அப்படியே ரவுண்டா வட்டாடி வருஷா. உன்னுடைய ட்ரெஸ் அழகா இருக்கும். ஒரு வட்டம் ஒன்று அடி அடிடா. அப்படி சுத்தலாம் பாரு, சூப்பரா இருக்குல்ல? ரெயின்போ தெரியுதா? அந்த பாருடா, தெரியுதா?
ஆ.
ரெயின்போ சூப்பரா தெரியுது உள்ளார. சா சூப்பரா ரெயின்போ தெரியுது.
ம், தெரியுது.
இங்கேயே இருக்கலாம், நின்னுக்கலாமான்னு இருக்குது. அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது அப்படியே. வழுக்குதுடா. ஆமா, எத்தனை பேர் இங்க ஹீரோக்கள்லாம் நடந்து வந்திருப்பாங்க தெரியுமா? இந்த இதுல நிறைய படத்துல இதுல இந்த பக்கம் ஹீரோ அந்த பக்கம் ஹீரோயின் ரெண்டு பேரும் அப்படியே ஒடியாருவாங்க. நடுக்காண்ட வந்து கலர் கலரா தண்ணி ஒடியாரும், அப்படியே வரும். அதனால அதுக்காகவே நாம ஒரு ட்ரிப் நடந்து வந்துடலாம். ஓகே, எங்க வீட்டுக்காரர் நைட்டு கூட்டிட்டு கூட்டிட்டு வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதே மூச்சு வாங்குது நமக்கு. இப்போ அடுத்தது பார்க்கலாம். நம்ம நைட்டு வந்திருந்தா கூட இங்க இதுல வந்து நமக்கு வந்து லைட்டிங்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ பராமரிப்பு பணிகள் நடக்குது, இப்போல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து இப்போ போட்டிருக்க மாட்டாங்க எல்லாம். அவ்வளோதாங்க. இதுல இருந்து அந்த தளவு வரைக்குமே வெறும் பார்க்கு தான். ஃபுல்லாகவே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. நியூ கப்புள்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தால் அங்கங்கே நிற்க வச்சு நல்லா டிசைன் டிசைனாக படுக்க வச்சு உட்கார வச்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஏ தம்பி டா, அது ரெண்டு பிசாசுங்களும் ரெண்டு பிசாசு குட்டிங்களும் ஓடிடுச்சுங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு. இது மாதிரி வேணால் ஃபோட்டோ எடுக்கலாம். ஓவரால் இப்போ நான் மேலே இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம மேட்டூர் டேம் மாதிரி டேமு, அதுக்கப்புறம் சுற்றிலுமே வந்து ஃபால் தண்ணி தான் அப்படியே. இதுதான் பார்க்கு தான், சுற்றிலுமே பார்க் வச்சுருக்காங்க. நம்ம மேட்டூர் டேமில் வந்து இது பண்ணல, போட்டிங் இல்லை. ஆனால் இதில் வந்து போட்டிங் இருக்குது. போட்டிங் போகிறதா இருந்தால் போகலாம் போல இருக்குது. அங்கே போட்டிங் இருக்குது, போயிட்டு இருக்காங்க பாருங்க. போகிறதா இருந்தால் போட்டிங் போகலாம். அவ்வளோதாங்க பிருந்தாவன் கார்டனில், வேறு எதுவும் இல்லை. சூப்பர். ஓவரால் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நம்ம வந்து இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். போய் லஞ்சு சாப்பிட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். வேணாங்க, போட்டிங்கும் வச்சுருக்காங்க. இது மாதிரி ஐடியா நம்ம மேட்டூர் டேம்லேயும் வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வருமானமும் அதிகமாகும், கூட்டமும் அதிகமாக வருவாங்க. போட்டிங் நல்லா இருக்கு இல்லைங்க. இது ஒரு மெத்தட் பண்ணியிருக்காங்க, சூப்பர். அப்படி நடந்து போகிறதுக்கு ஒரு பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த சைடு போய் அங்கே இருக்கிற பார்க்கெலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு நம்ம இதில் சரியில்லைங்க. இங்கே கொஞ்சம் நல்லா பராமரிப்பு, ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க இந்த இடத்த. நம்மளுக்கு இருக்கிற மேட்டூர் டேம் இருக்கிற அளவுக்கு நல்லா பராமரிச்சாங்கன்னா இந்த பிருந்தாவன் கார்டனை விட சூப்பராக பராமரித்து வச்சுக்கலாம். ஆனால் யார் அதெல்லாம் கண்டுக்கிறாங்க? யாரும் கண்டுக்கிறது கிடையாது. இதான் அந்த காலத்திலேயே கட்டி வச்சுட்டு போனதுனாலயோ என்னமோ அப்படியே இருக்குது, அவ்வளோதான். இப்பெல்லாம் யாரும் அது கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. சூப்பர். ஷாப்பிங் வந்தாச்சு. இப்போ இங்கே ஒரு எக்ஸ்போ போட்டிருக்காங்க. சூப்பர். வெறும் கண்ணாடி ஜாடி மட்டும் அவ்வளோ இருக்குதுங்க. சூப்பர் சூப்பரா. ஏய் வர்ஷா, இது எவ்வளோன்னு கேளு. இந்தா இது பாரு. இந்தா இது அழகா இருக்குது.
ஃபிஃப்டியா? Two piece two
two piece ஹண்ட்ரடா
four piece எடுக்கணும்.
தம்பி? அது எவ்வளவு? இந்த இது
த்ரீ ஃபிஃப்டியா?
அதுவா? அது த்ரீ ஃபிஃப்டியா? அப்பா. ஓகே, நிறைய ஜாடிங்க இருக்குது. ஓகே, அதாவது ஜாடி வீட்டுக்கு வாங்கிட்டு போகலான்னாக்கா காரில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, திட்டு வருவார. ஏன் வருஷா காரில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு திட்டு வருவார. இந்த வாத்து அழகா இருக்குது வருஷா, எடுக்கணும். எப்படி கார்ல கொண்டுட்டு போறது?
தூக்கிட்டு இதுக்கு மேல தூக்கிட்டு போக வேண்டியதுதான்.
இந்தா இந்த கார், இந்த இது அழகா இருக்குல்ல வாத்து.
ம், அந்த செட்டு அங்கேயே இருக்கு.
குட்டியை வாங்கி நீ என்ன வருஷம் பண்ண போற?
வேஸ்ட் தான்.
அப்புறம் எதுக்கு வாங்குற?
சிவா, நம்ம உள்ள போலாம். வந்து கூட பார்த்துட்டு.
சூப்பர். உள்ள போய் பார்க்கலாம். வருஷா திருப்தியா இருக்குது. எங்கடா போயிட்டாரு அப்பா? ஓட்டமா ஓடிட்டாரு. ஏய், இந்த ஹேண்ட்பேக்ல அழகா இருக்கு பாரு. இந்தா.
ஆ பெட்ஷீட் அழகா இருக்குது. இங்க என்ன பாக்குறீங்க? ஏய், இதெல்லாம் அழகா இருக்குதுப்பா அப்படி மாட்டுறது. ஏ வருஷம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ
கடன்
ஐய அழகா இருக்கு இல்லைங்க. ஏங்க இது பாருங்க, சூப்பரா இருக்குது,
சாமி திறந்து வைக்கணும், மூடி வச்சுட்டு இருக்கு. திறந்து வச்சிருந்துச்சு.
அழகா இருக்குதுல்ல.
போலாம்.
எல்லாரும் ஒவ்வொரு வேலை பார்க்குறாங்கன்னா அவர் அவர் வேலை பார்க்குறாரு. குர்த்திஸ் பார்க்குறாரு. குர்த்தியா? ஏய், இது நல்லா இருக்கு. இது என்ன ப்ரைஸ் வருது?
Eight fifty.
Eight fifty. இது என்ன material?
Kashmiri Kashmiri silk madam. ऊपर देखो थोड़ा आइडिया आ जाएगा किधर है।
காஷ்மீர். ஓ,
हाँ, नीचे देखो,
காஷ்மீரி சாரீஸ். ஆனால் சூப்பராக இருக்குது. கிளாத் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது.
Kashmir Kashmir silk.
Kashmiri silks ஹேண்ட்பேக்னா super சூப்பராக இருக்குது. ஹேண்ட்பேக்கு, செப்பல்ஸு. ஏய் வருசு கண்ணு இங்கே வர ஷூ வச்சு சூப்பராக இருக்குதுல்ல.
வாங்கிக்கலாமா? செருப்புலேயே.
கடைசியாக இந்த வருஷா பொண்ணு வந்து ஒரு கடையில் வந்து நிறையா இந்த மாதிரி சோக்கர் வாங்கினா, அதுக்கப்புறம் செயின் வாங்கினா, அதுக்கு ஜிமிக்கி, அதுக்கப்புறம் நிறைய ஸ்டெட்டுங்கெலாம் நிறைய நிறையா வாங்கினா, தோடுங்கள்லாம். அதெல்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், தனித்தனியாக காட்டுறேன். ஒன்று ஒன்று வித்தியாச வித்தியாசமாக வாங்கினா. ம், அது பில் போட்டுருங்க. க கடைசியாக ஒரு சோக்கர் ஒன்று எடுத்திருக்கா. அப்புறம் ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு மூணு செட்டு தோடு எடுத்திருக்கா, அவ்வளோதான். அடுத்ததாக வளையலுங்க. மைசூர்னாலே வளையல் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப அழகழகான வளையல் எல்லாம் இருந்துச்சு. நான் வாங்கிட்டு வந்து இப்போலாம் வளையலே போடுறது இல்லைங்க. கோல்டு வளையலோடய நான் நிறுத்திக்கிறேன். க கண்ணாடி வளையல் போடுறதில்ல. அதனாலேயே நான் வாங்கலை. ஏன்னா இந்த பொண்ணுங்களும் போடுறதில்ல, ஏன் வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணும் அப்படின்ட்டே வாங்கலை நான். அதுக்கப்புறமேட்டு பின்னாடி வந்து காட்டன் கிளாத்துங்க எல்லாம் போட்டிருந்தாங்க. காட்டன் கிளாத் இல்லை, பனியன் கிளாத்துங்க எல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. நிறைய சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து வருஷா பொண்ணு ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்திருந்தா. நானூறுரூபா தான் அந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் அந்த ட்ரெஸ்ஸை ஒரு ட்ரிப் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பிளாக்கோட எனக்கு க்ரீன் தான் பிடிச்சிருக்கு.
கிரீன் எந்த கிரீன்?
கையெடுத்ததும் அழகாக தான் இருக்கு.
இங்க காட்டு போட்டோ எடுத்து.
ஓட்டெல்லாம் எடுக்கல நான்.
ம்.
ஆ அந்த க்ரீன் எடுங்க, அந்த க்ரீன். ஆ இது வச்சு பாரு வருஷா.
ये सारे विथ इयरिंग्स आएंगे मैडम।
வித் இயரிங்ஸா?
எனக்கு இந்த வளையல் தான் பிடிச்சிருக்கு ரொம்ப. பேங்கிள் இது திருகாணி டைப் கண்ணு.
இது கை
ஆ ஹோட்டல் ஹாரார் ட்ரிபிள் ஆர்ல சாப்பிட்லான்னு வந்தாக்கா, ஆனா கியூ கட்டி நிக்கிறாங்க.
ஆ கடைக்கு வெளியே கியூ கட்டி நிக்கிறாங்க.
அப்பா லைன். நானும் போய் கியூல நிக்கிறேன்.
ஆ வாமா போலாம். எப்படி எட்டி பாக்குறாங்க அப்படி.
என்ன வருஷம் கியூ இப்படி நிக்குது, உள்ளார ஜே ஜேன்னு இருக்கிறாங்க வருஷா. வா நம்ம போய் அடையாறுலயே சாப்பிட்டுக்கலாம்.
தயிர் சோறு சாப்பிட்டாலும் நிம்மதியா சாப்பிடணும்.
ஆமா வா.
வெளியே தான்டா.
எப்பவுமே வந்து நம்ம ஒரு புதுசா ஒரு ஊருக்கு போனோமா, அந்த ஊர்ல நமக்கு வழி தெரியாம போன வீதியிலேயே திரும்பி திரும்பி போவோம். அது மாதிரி வந்து நாங்க வந்து
ஒரு நாலு தடவை ஒரு வீட்டுக்கு போயிட்டு
ஒரே வீதியில நாலு டைம் வந்து போயிட்டோம் ஒரு எஜிபிஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்ப போனோம் இல்லைங்களா, அந்த வந்து அந்த
எனக்காக
ரைட்டு.
எக்ஸ்போவை கண்டுபிடிக்க நாலு வாட்டி போனோம். இப்போ ஹோட்டலை கண்டுபிடிக்கிறதுக்கு நாலு டைம் ஒரே வீதியில போயிட்டு இருக்கோம்.
நேற்று
ஆக மொத்தத்துல நாங்க டூர் போறத வந்து டைமை வேஸ்ட் பண்றதே வந்து எங்களுக்கு இது மாதிரி தேடி தேடி கண்டுபிடிக்கிறதா.
ஆக்சுவலா அங்க ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டா கூட கரெக்டா சொல்லிடுவாரு. ஆனா எங்க அப்பா அப்படி கேட்கவே மாட்டாரு. இந்த கூகுள் சொல்றதே தான் நம்பிட்டு இப்ப ஆத்துக்குள்ள பூந்து போன்னு சொன்னுச்சு அந்த அந்த பிருந்தாவன கார்டனுக்கு, அதையும் நம்பி போனாரு தெரியுமா?
இது மாதிரி எத்தனை பேர்த்தோடைய லைஃப்ல நடந்திருக்குதுன்னு தெரியல. ஆனா எங்களுக்கு இது வந்து அப்படியே டெய்லிக்கு டெய்லிக்கு நடந்துட்டே இருக்குது. இந்த மைசூரை விட்டு போற வரைக்குமே நடக்கும் போல இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஹோட்டலை தேடி ஹோட்டலை தேடி பாருங்க, சந்து சந்தா போயிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒரு சந்தைக்குள்ள பூந்துட்டு இருக்கிறோம்.
அவர் மைசூர் மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லயும் இதான் பண்ணுவாரு. அந்த கூகுள் மேப்பையே தான் நம்பி. இப்ப பாருங்க அந்த சந்துக்குள்ள பூந்துட்டு மாட்டிட்டு இருக்கோம் பாருங்க.
ஆஹ் அது குறுக்கு வழியில சொல்லுது மைசூருக்கு போமா, ஏன் வழி தனி வழி, அதுவும் குறுக்கு வழி அப்படின்னு சொல்லி கொடுக்குது கூகுள்.
ஏன் வழி இருக்கு வழி.
மைசூரில் வந்து சந்தனத்துக்குன்னே வந்து ஒரு கடை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க சொன்னாங்க. கவர்மெண்ட் ஷாப் தாங்க இது. நம்ம எப்படி பூம்புகாரில் போய் எல்லா பொருளும் வாங்குகிறோம், அதே மாதிரி தான் சாண்டல்வுட்டுக்குன்னு இந்த கடை இருக்குது. இதில் போய் பார்த்தோமாக்க நமக்கு சந்தனத்தில் ஆன எல்லா பொருளுமே கிடைக்கும். சாமியில் சாமி சிலைகள்லேருந்து எல்லா திங்ஸுமே நம்ம இங்கே வாங்கலாம். உள்ளே போதும் போதே அப்படியே மணக்குதுங்க, அப்படியே சந்தன வாசம் கம கம கமன்னு அடிக்குது. ஆனால் விலையும் அதுக்கு தகுந்தபடி பயங்கரமான ரேட்டாக இருந்துச்சு. கேட்கும் போது குடுகுடுன்னு ஒடியாந்துடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த அவ்வளோ விலை கொடுத்து வாங்கினோமா அந்த பொருள் ஒர்த்தான பொருளாக இருக்கும் எனக்கு தோணுது. ஏன்னாக்கா அந்தளவுக்கு வாசம் அடிச்சிச்சு, அந்தளவுக்கு ஒரிஜினலாகவும் இருந்துச்சு. அதை ஒரு ட்ரிப்பு நாங்கள் போய் பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காகவே போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நான் வந்து அங்கே வந்து சாரிக்குள்ளே வைப்பேன் இல்லைங்களா, பாச்சு உருண்டைக்கு பதிலாக அந்த பவுச்சு இது மட்டும் தான் வாங்கினேன். அந்த மேட் மாதிரி கொடுத்தாங்க, பவுடர் மட்டும். அந்த பவுடர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அது வந்து ஒரு நாலு பேக்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது வாங்கிட்டு வந்தேன். மற்ற வேறு எதுவும் நான் வாங்கலை. நாங்கள் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள் அங்கேருந்து. இதானே இதெல்லாம் போட்டுருக்குதுங்க.
ஆ, அதான் அதான்.
பாக்கெட் இருபது ரூபா தாங்க போட்டுருக்குது.
Nataraj ನೋಡಿ.
ம் மூவாயிரம் ரூபாயா? ம் ஏங்க இந்த கிருஷ்ணர் அழகாக இருக்குது இல்லைங்க. ஆனால் திருவண்ணமே ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? அப்போ இது எவ்வளோவா இருக்கும்? அடுத்ததாக நாங்கள் மைசூர் பேலஸுக்கு முன்னாடி இருக்கிற கடைங்களை தான் போய் பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா அன்னைக்கு போனப்போ நாங்கள் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை, அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வருஷா ஒரே ராவடி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அங்கே முன்னாடி இருக்கிற பேலஸுக்கு முன்னாடி இருக்கிற கடைங்கக்கிட்ட கொண்டு போய் விட்டோம். அங்கே வந்து ஒரு ஜுவல் பாக்ஸ் வாங்கினா, ஒரு ரெண்டு ஜுவல் பாக்ஸ் வாங்கினோம். என் வர்ஷாவுக்கும் வினுஷாவுக்கும் ஆளுக்கு ஒரு ஜுவல் பாக்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஏதோ கண்ணாடி வாங்கினா, அவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஜிமிக்கி ம ஜோக்கர் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வாங்கிட்டா இல்லைங்களா, அதனால் அதெல்லாம் வேறு எதுவும் வாங்கலை. ஆனால் விகாஸ் கேட்ட பொருளை பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. ஆனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவன் அந்த பொருளை கேட்டு அதை வந்து அதை அவர் அந்த பெரியவர் வாசிக்கிறத பார்த்து அதை கற்றுக்கிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்தான். அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அதை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறான். நீங்களே பாருங்கள்.
நல்லா இருக்குங்க சார் குவாலிட்டி. இது க- கம்மி சொல்லுங்க. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுங்க. இன்னொன்று கொடுங்க. சேமா? ஆ.
எனக்கு வந்து இந்த பெரியவர்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னாக்கா, இந்த வயசுலேயும் ஏதாவது ஒன்று செஞ்சு சுயதொழில் செஞ்சு அதில் வந்து அதை வியாபாரம் செஞ்சு அதில் வர வருமானத்தில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா அவரே அந்த தொட்டாங்குச்சியில் அந்த வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சார், செஞ்சு அதை சேல்ஸ் பண்ணார். இந்த இந்த தொட்டாங்குச்சியில் செய்கிறது ஐம்பது ரூபா தாங்க. அந்த தொட்டாங்குச்சியில் செஞ்ச அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் வாங்கிட்டு தான் வந்தோம். ஏன்னா விகாஸ் தம்பி தான் எனக்கு அதே தான் வேணும்னு சொல்லி இருந்தா இல்லைங்களா, அதனால் வாங்கிட்டு தான் வந்தோம்.
கண்ணே வாசி.
ஆ எனக்கு இது ஒண்ணு
மூணு வாங்கிட்டோம்.
ஓ, இரு, எனக்கு கண்ணாடி ஒண்ணு வாங்கிக்கிறேன். அந்த கண்ணாடி அந்த கண்ணாடி
சூப்பர் சூப்பர்.
ರೋಸ್ ಇಲ್ಲ ಕುಡಿಯಕ, ರೋಸ್ ಇಲ್ಲ ಅಂತ ಕುಡಿಯಕ.
எங்க மூணு?
என் பையன் வாசிக்கிறான் பாருங்க.
அந்த கண்ணாடி எவ்வளோ
Seven hundred.
உடஞ்சிருக்கு.
அவ்வளோதாங்க, பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என் பையன் ரொம்ப சந்தோஷத்தில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு அப்படியே வாசிச்சுக்கிட்டே காருக்கு கிளம்பிட்டான். வர்ஷா பொண்ணும் வந்து பர்ச்சேஸ் ஓகே, ரொம்ப திருப்தி அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டா. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.